Hi viewers, welcome to Tamil three sixty T V. பனிக்காலத்தில் தோல் வறட்சியை தடுக்க என்ன செய்யணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குளிர்காலம்னாவே எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு சீசன் தான். ஆனால் இந்த குளிர்காலத்தில் ஸ்கின்க்கு நிறையா பிரச்சனைகள் வரும். என்னென்னா ஸ்கின் வழக்கத்துக்கு அதிகமாக ட்ரை ஆகும். அதாவது எப்போ இருக்கிறத விட அதிகமாக ட்ரை ஆகும் இந்த பனிக்காலத்தில். ஸ்கின்ல வெடிப்பும் வரும். இதெல்லாம் வராமல் இருக்க வீட்டில் இருக்க ஒரு சில பொருளை வச்சே சரி பண்ணிடலாம். அது என்னென்னா செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ என்னோடய கை எவ்வளோ ட்ரையாக இருக்குன்னு. எப்பவுமே என்னோடய ஸ்கின் இப்படி இருக்காது. பனிக்காலங்கிறனால இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்குது. நான் எப்பவுமே இந்த டிப்பை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த டிப் ரொம்ப நல்லா இருக்குங்கிறனால இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். குளிர்காலம் முடிகிற வரைக்கும் குளிக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி எங்கெல்லாம் ட்ரையாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து coconut oil அப்ளை பண்ணிக்கலாம். கை, காலில் எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணிக்கலாம். கழுத்துக்கு பின்னாடி, ஃபேஸ்க்கு, ஸ்கின் எங்கெல்லாம் ட்ரையாக இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி நெயில்ஸ்க்கு, முகத்துலேருந்து கால் வரைக்கும் தேங்காய் எண்ணெயை லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதுவே தலைக்கு குளிக்கிற மாதிரி இருந்தால் தலைமுடிக்கும் லைட்டாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தலைமுடியை அலாசிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறணும். அதுக்கப்புறம் குளிங்க. முடிஞ்ச அளவுக்கு சோப் போட வேணாம். குளியல் பொடி இல்லை நலுங்கு மாவு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி ஸ்கின்க்கு அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன்னா, நம்ம ஸ்கின்க்கு தேவையான ஈரப்பதத்தை தக்க வச்சு சருமத்தை பாதுகாத்துக்கும். நார்மலாகவே பனிக்காலத்தில் பார்த்தோன்னா ஸ்கின் எல்லாருக்கும் ரொம்ப ட்ரையாக இருக்கும். அந்த ட்ரைனஸோடையே நம்ம வந்து சோப் போட்டு குளித்தோன்னா ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், பார்க்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், குளிக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். எங்கெல்லாம் ட்ரையாக இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு குளித்தோன்னா ரொம்ப ட்ரை ஆகாது. நம்ம ஸ்கின்க்கு தேவையான ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும் இந்த தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம ஸ்கின்க்கு யூஸ் பண்ணுறதுனால பனிக்காலத்தில் ஏற்படுற சுருக்கங்களை எல்லாம் தடுத்துரும். வீட்டில் ஆட்டின இல்லை செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டோன்னா சர்ம வறட்சிக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடையில் வாங்குற எண்ணெய் யூஸ் பண்ண வேணாம். கடையில் வாங்குற எண்ணெயில் நல்ல கொலஸ்ட்ராலை எடுத்துருவாங்க. இந்த குளிர்காலத்தில் நம்ம முகத்துக்கு எந்த மேக்கப்பும் போடாதீங்க. கண்டிப்பாக பவுடரை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஸ்கின்னை மேலும் ட்ரை ஆக்கிரும். அதுக்கு பதிலாக வீட்லேயே ஒரு பேக் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, தயிர். தக்காளியை நல்லா அரைச்சி அரை டீஸ்பூன் எடுத்துக்கணும். அது கூட தயிர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி பேக் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பேக் போகிறனால நம்ம ஃபேஸில் இருக்க ட்ரைனஸ் போயிடும். இதை விட ஒரு நல்ல க்ரீம் இருக்க முடியாது.
இந்த பேக்கை போட்டுட்டு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறணும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், குளிர்காலத்தில் நீர்ச்சத்து அதிகமாக தேவை. அதனால தண்ணி நிறைய குடிக்கணும். பழ வகைகளும் ஜூஸும் அதிகம் எடுத்துக்கணும், ஒயிட் சுகர் இல்லாமல். நீங்களும் உங்களோட ட்ரை ஸ்கின்க்கு இந்த தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil three sixty டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.